தமிழில் நாங்கள் இன்னும் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துவோம். இன்னும், இப்போ இன்னும் போகலை, இன்னும் வேணுமா, இன்னும் இருக்குது, இந்த மாதிரி. இந்த இன்னும் சொல்கிறதுக்கு சிங்களத்தில் ரெண்டு சொல் இருக்குது. தவ தாம, தவ தாம. இந்த தவ என்ற சொல் எதுக்கு பயன்படுத்த வேணும் என்று சொன்னால், இன்னும் வேணுமா, இன்னும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் எடுங்க, இப்படி சொல்லுவோமே. ஏதாவது பொருட்கள் இருக்குது, இன்னும் வேணுமா, இன்னும் கொஞ்சம் எடுங்க, இந்த மாதிரி. இந்த சந்தர்ப்பங்களில் தவ என்று சொல்லி பயன்படுத்துவோம். உதாரணத்துக்கு தவ தியனவா, இன்னும் இருக்குது. தவ ஓனதை இன்னும் வேணுமா, தவ ஓனதை இன்னும் வேணுமா. தவ கண்ண புழுவான், இன்னும் சாப்பிடலாம். தவ கண்ண புழுவான், இன்னும் சாப்பிடலாம். தவ ஓனனம் கண்ண, இன்னும் வேணுமெண்டா எடுங்க. தவ ஓனனம் கண்ண, இன்னும் வேணுமெண்டா எடுங்க. இன்னும் வேணுமெண்டா சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் தவ ஓனனம் கண்ண, இன்னும் வேணுமெண்டா சாப்பிடுங்க. தவ ஓனதை இன்னும் வேணுமா. தவ டிக்கக் தென்ன, இன்னும் கொஞ்சம் தாங்க. தவ டிக்கக் தென்ன, இன்னும் கொஞ்சம் தாங்க. இந்த மாதிரி இப்படியான சந்தர்ப்பங்களில் தவன்றதை இன்னும் என்று பயன்படுத்த வேணும். அடுத்தது தாம என்று சொன்னால், நாங்கள் ஒரு ஆளை வெயிட் பண்ணி திருப்போம். ஒரு ஆள் போவார், இன்னும் போகலை, இன்னும் போகலை, இன்னும் வரலை, இன்னும் காணலையே, அப்படி நேரம் சம்பந்தப்பட்ட பொழுதுல நாங்கள் இன்னும் என்று பயன்படுத்துவோம். அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் தாமன்னு சொல்லி பயன்படுத்த வேணும். இப்போ இன்னும் வரலை, தாம ஆவேன, இன்னும் வரல, தாம ஆவேன, தவ ஆவேன பயன்படுத்தக்கூடாது. தாம ஆவேன, இன்னும் வரல. இன்னும் இல்லையே, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இன்னும் இல்லையே அப்படி சொல்லுவோம். அப்போ தாம நேனே, தாம நேனே, இன்னும் இல்லையே. தாம பஸ்ஸுக்கு நேனே, இன்னும் பஸ் இல்லையே, அதாவது இன்னும் பஸ் வரலையேன்னு சொல்லுவோம். தாம பஸ்ஸுக்கு ஆவே நேனே, இன்னும் பஸ் வரலையே அப்படி சொல்லுவோம். தாம பஸ் நேனே, இன்னும் பஸ் இல்லையே அப்படி சொல்லுவோம். தாம கியேன, இன்னும் போகலை. தாம கியேன, இன்னும் போகலை. தாம கிஹில்லன, இன்னும் போகலை. இந்த மாதிரிலாம் இன்னும் என்று பயன்படுத்தும் போது தாம அந்த இடத்துல போட வேணும். ஏதாவது இன்னும் இருக்கடுங்க, இன்னும் வேணுமா, இப்படி கேட்குற டைமில் தாவ பயன்படுத்த வேணும்.